மக்களே, இப்போ எனக்கு வந்து நான் சூப் குடிக்க வந்தேன். நான் இந்த வேகனில் இருக்கிற ஸ்பெஷல் சாமான் இது. இந்த மீனை செய்கிறது காட்டுறோம் உங்களுக்கு பாருங்க என்ன மாதிரி என்று. பார்த்தீங்களா? பார்த்தீங்களா என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதுதான் இன்றைக்கு சூப்பு, மீன் சூப்புன்னு சொல்கிறது. நான் அடுத்த 200 ரூபா. அப்படியே இருக்கணும் பார்த்தீங்களா? பயங்கர விலை இது, பயங்கர விலை சூப்பு. நான் நினச்சேன்னா 100 ஒன்று 200 ஆகிட்டுது. இது பார்த்தீங்களா? இது ஏற்ற செய்துக்கிறாங்க. இங்கே வந்து ஃபேமஸ் இது. என்னோடய சேனலில் வந்து ஃபாலோ பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் இருக்குது, Tamil kp 01. அந்த சேனலை போய் பாருங்க, பார்த்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த சோடியா வந்தால் நல்லமா. இதுதான் இந்த கடை. இது வெளியே காட்டுறேன் உங்களுக்கு. இதால் வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே இதால் வந்து இங்கே வந்தீங்கன்னா இதால் வந்தீங்கன்னா இதால் வந்து இந்த கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த கடைக்கு வந்து சூப் எடுத்து சாப்பிட்லாம். இதுதான் கடையோட பெயர். அப்படியே உள்ளே வாங்க. அப்படியே இங்கே வந்தீங்களா சாமான்களையும் விலை ஏற்றுட்டு பாருங்க, பயங்கர விலை. இதுதான் வாங்கியிருந்தேன், சூப் தான் வாங்கினேன். என்ன விலைன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ 200 ரூபா, கூட காசு தான். என்ன செய்கிறது? நான் நினச்சேன் மெல்ல இதாக வர நினச்சினா பார்த்தா அது கூட காசு. பிரச்சனை இல்லை, வீடியோக்காண்டி எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. பான் ஒன்று தெரியும், பான் உண்டு, இந்த மாதிரி சூப் உண்டு. வழக்கம் சாப்பாடு தான் இது. சூப்பு இதை பரவாயில்ல பார்த்தீங்களா? உளம் 200 ரூபா. ஒரு டேஸ்ட்டாக இருக்க மாட்டோம் பார்த்தீங்களா? இருக்கும் பார்த்தீங்களா? இந்த பட்டர், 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 பட்டர். மூன்று சாமானும் 200 ரூபா.